எவையெல்லாம் எவையெல்லாம் ஈண்டின ஈண்டின அவையெல்லாம் அடக்கும் அருட்பெருஞ்சோதி உயிருறும் இருவினை உருவிரிவு அனைத்தும் நல்லுயிர் ஆவிடம் அடக்கும் அருட்பெருஞ்சோதி தத்துவ சேற்றையும் தத்துவ குரிசி அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி.
அருள்மிகு திருவெண்காடர் ஆலய மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற முழுமுதற் காரணமாக இருந்த இறைவனின் ஆணைக்கிணங்க மிக சிறப்பாக இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் நடத்திட்ட நமது ஐயா கிருஷ்ணாராவ் அவர்களின் மூன்றாவது ஆண்டு குருபூஜை நாளை 9/7/2024. மாணிக்கவாசகர் குருபூஜையும் நாளை தான். இரண்டும் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த மிக சிறப்பான விழாவில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இறையருள், சித்தருள், அனைத்து சித்தர்களின் அருளையும் பெற வேண்டுமென மிக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. நாளை காலை 9 மணி முதல் 12 மணிக்குள் இந்த பூஜை மிக சிறப்பாக யாகசாலை பூஜையோடு நிறைவு பெறும் என அடியார்களுக்கு தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களின் வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் சிவனடியார்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.